Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நல்ல கார சாரமான அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மொச்சக்கொட்டையை வந்து நம்ம முதல் நாள் நைட்டே வந்து லேசாக வறுத்துட்டு வாசம் வர்ற அளவுக்கு, ரொம்ப கரிச்சு வறுக்காமல் லேசாக வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு ஊற வச்சிடலாம். ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம குக்கரில் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா பூ மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம குழம்பு செய்யலாம். வறுக்காமல் போட்டால் வறுக்காமல் போட்டும் செய்யலாம். ஆனால் அந்த வறுத்து போட்டு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதே சமயம் இந்த குழம்புல வந்துட்டு ரெண்டு துண்டு கருவாடு போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு கருவாடு போடலை, வெறும் குழம்பு புளிக்குழம்பு மட்டும்தான். இதில் கத்திரிக்காய் போட்டு செய்யலாம், முருங்கைக்காய் போட்டு செய்யலாம், வாழைக்காய் போட்டு செய்யலாம், உருளைக்கிழங்கு போட்டு செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் போட்டு செய்ய போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நமக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். எதுக்காக கடலைப்பருப்பு சேர்க்குறேன் அப்படின்னா, நான் எப்போவுமே குழம்பு மிளகாத்தூள் தான் செய்வேன். இப்போ தீந்துருச்சு. இந்த மழைக்கு காயவும் மாட்டேங்குது, மிளகா மல்லிலாம் கழுவுனா காய மாட்டேங்குது. அதனால நான் வந்து அடுத்த வாரம் பார்த்துக்கலான்ட்டு அரைக்கலை. அதனால் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அல்லாட்டி வெறும் குழம்புத்தூள் மட்டும் தான் சேர்ப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சோண்டு மிளகு, அவ்வளோதான். இது வந்து பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு செவந்துருச்சு, இந்த மிளகு சீரகம்லாம் பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியே ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து கொத்தி விட்டு நம்ம அப்படிலாம் வ வதக்க வேண்டாம். இந்த மாதிரி சும்மாவே போட்டு இப்படி வதக்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி போடுறேன், ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அடுத்தது கொஞ்சமாக மிள மஞ்சத்தூள், அடுத்தது மல்லித்தூள். இது வந்து தண்ணி மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன். இன்றைக்கி வந்து நான் தேங்காயெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, அவ்வளோதான். நமக்கு மசாலா வந்து அவ்வளோதான். இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி ஒன்றா சே சொல்ல மறந்துட்டேன். ஒரு சின்ன துண்டு பெருங்காயமும் புளி வந்து கொஞ்சமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளி இது கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். புளி தண்ணி கரைச்சி ஊற்றுவோம்ல, அதுக்கு பதிலாக நான் வந்து புளியை ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து இது கூட போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம்.
கடுகு வெந்தயம் பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம், திரும்ப ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல்லு பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காயும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதிலே கொஞ்சம் வேகட்டும், அப்போ நமக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கின கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா தூக்கி சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அதை பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு வதக்கி செஞ்சோம்னா நமக்கு குழம்பு சாப்பிட்ற போது அதில் இருக்க காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்கணும், ஏன்னா மொச்சக்கொட்டை வேகும் போதும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். அடுத்தது நம்ம வதக்கி வச்சுருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். அடுத்தது மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது அவ்வளோதான். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா சுண்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர்னு போட்டேன் பார்த்தீங்களா, அது கூட வந்து மிளகாத்தூளும் இருக்குது. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அது கூட வந்து மிளகாத்தூளும் இருக்குது. அவ்வளோதான், நமக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காய் நல்லா வெந்துருச்சு. இதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இலை வேணால் மேலே போட்டுக்கலாம். இந்த குழம்பு இப்போ சாப்பிட்டுட்டு மீதி குழம்பு வந்து நைட்டுக்கு ராகி களி செஞ்சு அது கூட சாப்பிட்ற போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.